இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி கார்டன் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாமி கோயிலிருந்து கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்ரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொடுத்துட்றாங்க சிறப்பாக. கட்டி வீட்டு வரி ரசீதி போட்டு பக்காவாக நீட்டாக. இங்கே வீடு வாங்குறவங்களுக்கு எந்த விதமான அலைச்சல் எதுவுமே கிடையாது. வந்தோடனே கீ ஓப்பன் பண்ணி அப்படியே வந்து குடியிருக்கலாம். கம்ப்ளீட் அனைத்து வேலையும் ரொம்பவும் சிறப்பாக நல்ல தகுதி வாய்ந்த இன்ஜினியர்களை வச்சு அழகாக நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே குவாலிட்டியான பொருட்கள் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சதுரடிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பேசிட்டு அழகாக நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ வாங்க நாம் அப்படியே வந்து மெயின் ரோடு வந்து போவோம், போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலை வசதி எல்லாமே சிறப்பாக போட்டிருக்காங்க. அங்கே ஒரு வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மொத்தம் மொத்தம் ஒரு நாலு வீடு கிட்டத்தட்ட கட்டி வந்து குடி வந்துட்டாங்க. அப்படியே மெயின் ரோடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ அப்படியே புதுசாமி கோயில் போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். திருச்செங்கோட்டுக்கு இங்கேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர். இப்போ நம்ம கோயில் வந்துட்டோம், புதுசாமி கோயில் பஸ் ஸ்டாப்பு. ரைட் சைட் போனோம்னா கொக்கராம்பேட்டை, லெஃப்ட் சைட் போனோம்னா திருச்செங்கோடு.